அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். தொன்னூற்றி ஆறாவது பாடல். தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடல் நீ வடக்கிற் கிரிக்க அப்புறத்து நின்ற தோகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனகச் சக்கர திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே. விளக்க உரை. இந்த திருப்புகழ் பாடலின் பொருள் மிக ஆழமானது. அருணகிரிநாதர் முருகனை தன் நித்திய காப்பாளனாக தன்னை சுற்றிலும் எல்லா திசைகளிலும் பாதுகாக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறார். தடக்கொற்ற வேல்மயிலே இடர் தீர தனி விடல் நீ. தடக்கொற்ற வேல் வலிமையான வேலை உடையவன். மயில் மயில் வாகனம் மீது எழுந்தருளிய முருகன். இடர் தீர துன்பங்களை தீர்த்து தனி விடல் நீ என்னை விட்டுவிட்டால் வேல் கொண்டு வெற்றி பெற்ற மயில்பிரான் முருகனே, நீயே என் துன்பங்களை தீர்த்திட வேண்டும். நீ என்னை விட்டுவிட்டால் நான் எப்படி வாழப்போகிறேன்? வடக்கிருக்க அப்புறத்து நின்று தோகையின் வட்டமிட்டு. வடக்கிற் கிரிக்க அப்புறத்து வடக்கு பக்கம் பரபரப்பாக நின்று தோகையின் வட்டமிட்டு அங்கு வட்டமாக சுழன்று பாதுகாக்க வேண்டும். வடதிசையில் என்னை சுற்றி பாதுகாப்பு வலை அமைப்பது போல நீ உன் அருளோடை கொண்டு என்னை மேன்மை பெற செய்ய வேண்டும். கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனகச் சக்கர கடற்கப்புறத்தும் பசுமை நிறைந்த தெற்கு பக்கம், கதிர்க்கப்புறத்தும் கதிரவன் எழும் பக்கம் கிழக்கு, கனகச்சக்கர திடற்கப்புறத்தும் பொன்மணி சக்கரமென மின்னும் மேற்கு பக்கம், தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் எல்லா திசைகளிலும் உன் சக்தி வட்டத்தை உருவாக்கி என்னை காப்பாற்று. திசைக்கப்புறத்தும் திரிகுவையே, திசைக்கப்புறம் எல்லா திசைகளும் திரிகுவையே, நீ திரிந்து நடந்து என்னை அடிக்கடி வலம் வந்து காப்பாற்ற வேண்டும். முருகா, எல்லா திசைகளிலும் என் உயிரை காக்க நீ சுற்றி வந்து என்னை சுற்றிலும் பாதுகாப்பு வளையம் போட வேண்டும். நீ வலிமையான தோளை உடையவன், வேலை கொண்டவன், மயில் வாகனத்தில் எழுந்தவன், என் துன்பங்களை தீர்க்க வேண்டும். நீயே என்னை காப்பாற்றவிட்டால் நான் எங்கும் தப்பிச் செல்ல முடியாது. நீ என் உடல், மனம், வாழ்க்கை, ஆன்மா ஆகிய எல்லாவற்றையும் எல்லா திசைகளிலும் சுற்றி வலம் வந்து பாதுகாக்க வேண்டும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு எல்லா பக்கங்களிலும் உன் அருளின் சக்கரங்களை என்னை சுற்றி போட வேண்டும். அவ்வாறே நானும் பயமின்றி வாழலாம். இந்த பாடல் முருகனின் அருள், காக்கும் சக்தி, எல்லா காலங்களிலும் இடங்களிலும் நம்மை தனிமையில் விட்டு விடாமல் சுற்றிலும் பாதுகாப்பதாக ஒரு இறையருள் வேண்டுகோள். இது ஒரு பரிபூரண சரணாகதி பாட்டு. நீயன்றி எனக்கு வேறு காப்பு இல்லை என்பதை காட்டுகிறது. நாம் சில நேரங்களில் தனிமைப்பட்டு விட்டதாக, எல்லா பக்கங்களிலும் பிரச்சனைகளை நம்மை சூழ்ந்திருப்பதாக, யாரும் நம்மை காக்க மாட்டார்கள் எனவும் தோன்றும். அந்த நேரங்களில் இந்த பாட்டை பாடுங்கள். என் சுற்றிலும் நீயே திரிந்து என்னை காப்பாளனா காப்பாளனாக இருந்து காப்பாற்ற வேண்டும் என்னும் இந்த எண்ணம் உடனே மனதிற்கு அமைதியையும் நம்பிக்கையும் தரும். வேல் எடுத்து காக்கும் முருகனே, என் உள்ளமும் உடலுமாக பல திசைகளிலும் நீயே காத்திட வேண்டும். உன்னால் மட்டுமே என் இடர் தீரும். சரணாகதிதான் நம்மை உயர்த்தும் வழி. வேல் எடுத்து வீரமுடன் திரிகும் முருகா, என்னை விட்டு விடாதே. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.